நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நமக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒரு உதவின்னு சொல்லி நம்ம யாரையாவது நாடி போறோம். ஒரு இடத்துக்கு போய் ஒரு விளக்கு போடுறோம், ஒரு கோவிலுக்கு போய் பூஜை பண்றோம், அல்லது ஒரு மலர் மருந்து எடுத்துறோம், எழு எழு மலர் மருந்து பயன்படுத்துறோம். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் மேலை நாடுகளை இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த வகையில உங்களுக்கு வந்து எல்லா நிலைகளிலும் எல்லா அம்சங்களிலும் உங்களுக்கு உடனடி ஒரு உதவி கிடைக்கணும். நீங்க உங்களுக்கு பணம் வேணும், இல்லை ஒரு வேலை நடக்கணும், இல்லை ஒரு விஷயத்துல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கணும், இது மாதிரி எதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதுனீங்க அப்படின்னா உடனடி சொல்யூஷன், உடனடி ரிசல்ட் கிடைக்கும். அதாவது அதற்கு எண்கள் வந்து ஒன்பது மூன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்பது, ஒன்பது மூன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்பது, இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் டெய்லி எழுத ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள தடைகள் விலகுவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். இது வந்து முழு மனசோட நம்பிக்கையோட நீங்க எழுதும்போது இது உங்களுக்கு ஒரு குலதெய்வம் மாதிரி செயல்பட்டு உங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தும். நற்பவி. நன்றி.